இதுதான் சைனா கோட். எப்படி பாருங்கள், மரத்தில் அழகாக செஞ்சு. பாருங்க, சைனாக்காரங்க யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே அவங்கெல்லாம் மேக்ஸிமம் சிவப்பு கலர் பெயிண்ட்டு தான் அடிச்சிருப்பாங்க. ஸ்கூல் பசங்க வராங்க. இந்த காரில் தான் சுற்றி பார்க்கணுன்னா சுற்றி காமிப்பாங்க. நல்லா இருக்குங்களா அழகா? ரொம்ப தூரம் இருக்காமல் 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கா, அதனால் என்ன பண்ணுவாங்க, உக்காந்துக்கிட்டு சுற்றி காமிக்கிறதுக்காண்டி. பாருங்க, சைனாவோட ட்ராகன், இதுதான் ட்ராகன் பாம்பு. இங்க பாருங்க, ஃபுல்லாக சைனீஸ் ஐட்டம். செட்டிங்கெல்லாம் பார்த்தீங்களா, சைனாக்காரங்க பில்டிங்கு எல்லாமே அப்படியே இருக்கும். இது வந்து அந்த பட்டுட்டால் அவர் இருந்தப்போ யூஸ் பண்ண ஷிப்பு. இந்த ஷிப்பில் தான், இது உண்மையான ஷிப்பு, அப்போ யூஸ் பண்ணது போட்டு இது அப்படியே வச்சுருக்காங்க.